இத்தாலிய கடற்படை வீரர்களை ஐநா தலையிட்டாலும் விடுவிக்க கூடாது என்று கேரள முதலமைச்சர் உம்மன்சாண்டி வலியுறுத்தியுள்ளார். கேரள கடல் பகுதியில் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் மீன்பிடித்துக் கொண்டிருந்த இந்திய மீனவர்கள் 2 பேரை அப்பகுதியில் சென்று கொண்டிருந்த இத்தாலி கடற்படை கப்பலில் இருந்தவர்கள் சுட்டுக் கொன்றனர். அந்த சம்பவம் தொடர்பாக இத்தாலி கடற்படை வீரர்கள் மாமிலி சியோனா லத்தோர், சாலலத்தெரே ஜிரோன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. அவர்களை விடுவிக்க இத்தாலி அரசு கடுமையாக முயன்று வருகிறது. இது தொடர்பாக ஐநா அமைப்பிடமும் முறையிட்டுள்ளது. இதனிடையே ஐநா பொது சபை தலைவர் டெல்லி வந்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மன்மோகன் சிங்கிடம் அவர் பேசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் பிரதமருக்கு கேரள முதலமைச்சர் உம்மன்சாண்டி எழுதியுள்ள கடிதத்தில் வழக்கின் ஒவ்வொரு கட்டத்தையும் பொதுமக்கள் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் இந்திய மீனவர்களை எந்த காரணமும் இல்லாமல் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அவர்களை ஐநா வலியுறுத்தினாலும் விடுவிக்க கூடாது எனவும் உம்மன்சாண்டி அந்த கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.